ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 11 நாளில் உங்கள் வேண்டுதல் நிறைவேற இந்த தீபத்தை ஏற்றணும் அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்க போகிறோம். நமக்கு வேண்டுதல் அப்படிங்கிறது நிறைய இருக்குதுங்க. ஆனால் அந்த ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளுடைய கோரிக்கை நியாயமானதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், வேறு யாரையுமே காயப்படுத்தாத பட்சத்தில் அந்த கோரிக்கை நமக்கு அப்படிங்கிறது நமக்கு நடக்கும்போது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நமக்காக நாம் செய்யக்கூடிய அந்த கோரிக்கையை நான் சொல்கிற மாதிரி தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா 11 நாட்கள்லேயே உங்கள் கோரிக்கை அப்படிங்கிறதுல நிறைவேறுங்க. அது எப்படிங்கிறதையும் பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜாதகம் நம்மக்கிட்ட பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கிங்க. அல்லது WhatsAppல் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கான டீட்டெயில்ஸ் அனுப்பப்படுங்க. நாம் ஒவ்வொருவருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குங்க. அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதற்கான பல வழிகளில் தெய்வத்துக்கிட்ட நாம் வேண்டுதல் வைக்கிறோம். அப்படி கோரிக்கைகளோ வேண்டுதலோ வைக்கும்போது அதில் எந்த வித தடைகளும் இல்லாமல் நிறைவேறதுக்கு அப்படின்னு பல வழிகள் இருக்குதுங்க. அதில் ஒன்றா இருக்கக்கூடிய வழி தான் இந்த தீப வழிபாடு. இந்த வழிபாட்டை நாம் முழு நம்பிக்கையோடு செய்யும்போது சீக்கிரமாக நம்மோட கோரிக்கை நிறைவேறுங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம 11 நாட்களில் கோரிக்கை நிறைவேறக்கூடிய ஏற்ற தீபம் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தீபத்தில் அனைத்து விதமான தெய்வங்களும் இணைந்து இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பஞ்சபூதத்தோட அடிப்படை தத்துவமும் இதில் அடங்கி இருக்குதுங்க. அதனால தான் எந்த ஒரு தெய்வத்தை நம்ம வழிபாடு இருந்தாலும் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் அதன் பலன் நமக்கு அதிகமாக கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம மனோவாஞ்சித தீபத்தை எப்படி ஏற்றி வழிபட்டால் நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறுங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை எந்த நேரத்தில் நீங்கள் கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இல்லைன்னா மாலை நேரத்தில் செய்யலாங்க.
நீங்கள் இந்த வழிபாட்டை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, அதாவது எந்த நேரத்தில் முதல் நாள் வழிபாடு செய்கிறோமோ அதே நேரத்தில் தான் தொடர்ச்சியாக 11 நாட்களும் வழிபாடு செய்யணுங்க. அதாவது நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த வழிபாடை மொதல் நாள் ஆரம்பிக்கிறீங்கன்னா நீங்கள் இந்த 11 நாளும் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் ஆரம்பிக்கணும். ஒரே ஒரு நாள் மட்டும் என்னால் மறந்துட்டேன், எந்திரிக்க முடியல, ஊருக்கு போயிட்டேன், இந்த மாதிரியான சுச்சுவேஷன் அப்படின்னா இரவு நேரத்தில், அதாவது மாலை நேரத்தில் நம்ம இந்த ஒரு நாள் மட்டும் மாற்றிக்கலாமான்னா கூடாது. நீங்கள் எப்போதும் போல் மாலை நேரத்தில் தான் 11 நாளும் நீங்கள் செய்யணும். அப்போ தான் உங்களுடைய கோரிக்கை நிறைவேறுங்க. இந்த வழிபாட்டை 11 நாட்கள் தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. உங்களுடைய கர்மா வினைகளோட அடிப்படையிலோ இல்லை ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷத்தின் அடிப்படையிலோ 108 நாட்கள் வரை கூட செய்யலாங்க. இந்த வழிபாட்டிற்கு என்னென்ன தேவை அப்படின்னா நெய், நல்லெண்ணெய், இழுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது நான்கையுமே சரிசமமாக வாங்கி ஒன்றா கலந்து வச்சுக்கோங்க. அதே போல் வெள்ளை, சிவப்பு, மஞ்சள், பச்சை, நீலம் இந்த 5 நிறத்தில் திரியையும் வாங்கி 5 நிறங்களும் கலந்து இருக்கிறது போல் ஒன்றா திரியை நீங்கள் திரித்து வச்சுக்கோங்க. ஒன்றா கலந்து இது பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன தட்டை எடுத்து அந்த தட்டு மேலே கோரிக்கையை எழுதி வைத்திருக்கும் பேப்பரை வச்சிடுங்க. அதுக்கு மேலே புதிதாக வாங்கிய ஒரே ஒரு மண் அகல் விளக்கை வச்சிடுங்க. அதுக்கு மேலே மற்றொரு புதிதாக வாங்கக்கூடிய அகல் விளக்கை வைத்து அதன் மேல் மஞ்சள் குங்குமம் வைத்து இப்போது நாம் கலந்து வைத்திருக்கும் எண்ணெயை அதில் ஊற்றி நாம் தயார் செய்து வைத்திருக்கும் திரியையும் அதில் போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் ஏற்றும் போது உங்கள் குல தெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. இப்படி தான் தினமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். தினமும் புதிய அகல் விளக்கை உபயோகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைங்க. முதல் நாள் மட்டும் புதிய அகல் விளக்கை பயன்படுத்துங்க. மற்ற நாட்களில் அதே விளக்கில் தீபமேற்றி வழிபாடு செய்யலாங்க. இந்த தீபத்திற்காக நாம் நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். நம்முடைய கோரிக்கை என்னவோ அதற்கேற்றாற்போல் நெய்வேத்தியம் வைத்தோம் என்றால் கண்டிப்பாக நீங்கள் அந்த கோரிக்கையை விரைவில் நிறைவேறும். அதில் மாற்றம் இல்லைங்க. அதாவது வெண்பொங்கலை தீபத்திற்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டோம் அப்படின்னா தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும். அதாவது எந்தெந்த நெய்வேத்தியம் வைக்கணுங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
அதே மிளகை நைவேத்தியமாக வச்சு வழிபட்டாங்கன்னா அதிகார பதவி கிடைக்கும். அதே மாதிரி அப்பத்தை நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டால் திருமண தடை நீங்கும். வடைப்பருப்பு சுண்டலை நைவேத்தியமாக வச்சு வழிபட்டால் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தேங்காயை நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டால் தனலாபம், வியாபார விருத்தி ஏற்படும். கருப்பு திராட்சையை நைவேத்தியமாக வச்சு வழிபட்டால் எதிரிகள் தொல்லை நீங்கும். இதில் எது உங்களுடைய வேண்டுதலுக்கு உரியதாக திகழ்கிறதோ அந்த பொருட்களை நைவேத்தியமாக தினமும் வச்சு வழிபாடு செய்யும்போது உங்களுடைய கோரிக்கை விரைவில் நிறைவேறுங்க. ரொம்ப எளிமையாக இந்த தீப வழிபாட்டை முழு மனதோட செய்கிறவங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் கர்ம வினைகளும் நீங்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தீபத்தை ஏற்ற நாட்களில் நான்வெஜ் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குங்க. இந்த மாதிரி சமயத்தில் இந்த தீபத்தை யார் ஏற்றுறாங்களோ அவங்க முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ்ஜை தவிர்த்திடுங்க. வீடுகள்லையும் நான்வெஜ்ஜு செய்யாமல் இருந்தால் ரொம்ப நல்லது தான். ஆனால் சில வீடுகளில் அது முடியாத காரியமாக இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தீபம் ஏற்றுறவங்க மட்டும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து அசைவம் சாப்பிடாம இந்த தீபத்தை ஏற்றலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கூட இந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் குளித்து சுத்தபத்தமாக ஆனதுக்கப்புறமா உங்களுடைய பூஜை அறையில் இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபடலாம். தவறு எதுவும் கிடையாதுங்க. அதே மாதிரி பெண்களுக்கு அந்த 3 நாட்கள் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதவிடாய் நாட்களை மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை தவிர்த்து அடுத்து 11 நாட்கள் இது பண்ணிடுங்க. இந்த 11 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த 3 நாள் கேப்பை விட்டுட்டு திரும்பவும் நீங்கள் வந்து தீபம் ஏற்றலாம். அந்த 11 நாளுக்கு அப்புறம் அந்த 3 நாளை கேப்பை விட்டுட்டு அடுத்து 12, 13 அப்படி வந்து கணக்கு வச்சுக்கலாம். தவறு எதுவும் கிடையாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கிறதுக்கு மனதார அந்த தெய்வத்தை வேண்டுகிறேன். இந்த தகவலை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறோம். நன்றி.